ஈழத்தலைவர் குறித்து நீங்க பாடுற பாடல் வந்து இன்றைக்கு வரைக்கும் ஈழத்தமிழருடைய தேசிய கீதமாவே மாறி போச்சு.
முருகா
ஒரு பாட்டுல வந்து ஆத்மார்த்தம் இல்லாம, ஆன்மா இல்லாம, அந்த பாட்டு பாட்டை பாடக்கூடிய தலைவன் மீது பற்று இல்லாம அந்த பாட்டை வந்து பாட முடியாது. இன்னைக்கு வந்து ஈழத்தமிழர் அந்த பாட்டை கேட்டாலே வந்து தன்னை அறியாம வந்து ஒரு துளி கண்ணீராவது வடிச்சிருவாங்க. அந்த அந்த அளவுக்கான பாடல்.
முருகா,
அந்த பாடலை பாடக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எப்படிமா கிடைச்சது?
நம்ம தேசிய தலைவரை பத்தி பாடுறதுக்கு என்னப்பா கசக்குமா? சாமானியப்பட்டவனப்பா நமக்காக.
இல்ல இல்ல நம்ம இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
ஆமா
தமிழ்நாட்டில், இந்தியாவில் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
இப்போ அவர்களை பற்றி பாடுகிற பொழுது சட்ட ரீதியான சிக்கல்கள் வரும்.
ஏ ஆமாப்பா.
இப்போ நிறைய எனக்கு தெரிந்த இங்கே இருக்கக்கூடிய பாடகர்கள்ட்ட அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட படத்திற்கான, ஈழம் சார்ந்த ஒரு படத்திற்கான பாடலை பாட கேட்டபோது அவங்க மறுக்கிறாங்க.
சரிப்பா சரிப்பா. ஆமா,
அது வந்து பய அதாவது அவரை வெறுத்து இல்லை, அவரை பிடிக்கும், ஆனால் பாடல் பாடினா சட்ட ரீதியாக சிக்கல் வரும், கடவு சீட்டு முடக்கப்படலாம், இல்லை ஒரு முத்திரை குத்தி வச்சிருவாங்க, இவங்க வந்து ஈழ ஆதரவாளர், புலிகள் ஆதரவாளர் முத்திரை குத்திடுவாங்க.
இது வெறுத்து இல்லை, அதான் அடாடா, அதுக்காக கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ அவங்க உங்களுக்கும் அந்த மாதிரி சிக்கல்கள் வந்திருக்கலாம்ல.
ஆமாப்பா, தேசிய தலைவரோன்னு அவர் தமிழுக்காக.
ம்
அதனால அவங்க வந்து இந்த அவர் மேல இருக்கிற ஒரு பற்றுனால அவங்கள அறியாமையே அதை பாடுங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்களே ஒழிய அதுக்காக ஒரு தடை பண்ணணும் அது கேட்கப்படாதுன்னு இல்லை.
ம்
ஏன்னா அவர் தேசிய தலைவரப்பா. அதனால
நீங்க எப்படி துணிஞ்சு பாடுனீங்க இந்த பாட்டை?
ஆமாப்பா, ரொம்ப ஒரு நான் அவர் மேல இருக்கிற பற்றோட, தேசியத்து மேல இருக்கிற பற்றோட பாடினேன்ப்பா.
தமிழ் மீதான பற்று
ஓயாது உழைத்திடும் கடலனகலைய தமிழீழம் தன்னை நோக்கி விரைகின்ற படகே, ராஜகோபுரம் எங்கள் தலைவன், பாரெங்கும் புகழ்கின்ற நம்ம தலைவன். நம்ம தலைவன் தான் எல்லாரும் சொல்றாங்களே ஒழிய யாருமே அதை வேண்டான்னு சொல்றவங்க கூட வேண்டாம் ஐயோ நம்ம தலைவன் அப்படின்னு தான் சொல்றாங்களே ஒழிய யாருக்கும் வெறுப்பு இல்லைப்பா.
நிச்சயமா. ஏன்னா மாற்று கருத்து கொண்டவர்கள் கூட அரசியல் ரீதியா கருத்து மாறுபடுவாங்க, ஆனா தலைவர் மீது யாரும் மாறுபட மாட்டாங்க.
ஆமாப்பா, கண்டிப்பா. ஏ கண்டிப்பாப்பா,
ஏன்னா அவர் போராட்டத்தின் பார்க்கக்கூடிய நியாயத்தை உணர்ந்தவர்கள் நிச்சயமா அவர் தலைவரை தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. அவர் வந்து ரொம்ப ஒரு எண் எப்படி தான் சொல்றதுன்னா, அவரும் ம மௌனமாகவும் அன்பாவும் தான் சொல்லி பார்த்தார், கேட்கல. ஏன்பா அன்பா தான் சொன்னார்.
அடிச்சாதான் அடிச்சாதான் திருந்துவான்னு
ஆமாம்ப்பா. அதனால அவர் நேருக்கு நேரம் அந்த மாதிரி சண்டை போட்டாதான் அது அகிம்சைன்னு அவர் நினைச்சாரே ஒழிய வாய் பேசாம மௌனம் இருந்து என்னெல்லாமோ பண்ணி பார்த்தார். எதுக்காக? நம்ம தமிழனுக்காக, நமக்காக, தமிழனுக்காக பண்ணாரப்பா, தமிழனுக்காக பண்ணார். அது நம்ம தலை வணங்கணுமே ஒழிய, ஆனா எல்லாருமே கண்ணா யாருக்குமே வெறுப்பே இல்லை. நமக்காக பண்றார் தமிழ், நம்ம தமிழ் அப்படின்னு எல்லாரும் அண அரவணைச்சு தான் போனாங்களே ஒழிய அவருக்காக இல்லை.
அவர் அவர் அவருக்காக நாடு கேட்கல, ஒட்டுமொத்த உலக தமிழுக்கு தான் நாடு கேட்டாரு.
ஆமாப்பா, ஒட்டுமொத்த உலக தமிழ். ஆமா ஆமா கண்டிப்பா, அது ஒன்றும் சந்தேகமே இல்லை இல்லையப்பா. தமிழ் கரிகாலன் எங்கள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன், அன்று ஒரு அன்று ஒரு கரிகாலன் நம்மள் மன்னன், இன்று ஒரு கரிகாலன் எங்கள் அண்ணன், இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி, இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி, இருவருக்கும் ஒரே குடி தமிழ் குடி. தமிழ் குடின்னு சொன்னா அத்தனை பேருக்கும் முடியாதுன்னா இருவருக்கும் ஒரே குடி புலிக்கொடி. முருகா
அதாவது ஒட்டுமொத்தமான தமிழ் இனத்துறை வரலாற ரெண்டு வரிகள்ல பாடிட்டீங்க.
முருகா, ஏன்பா தமிழ் வேணும்பா. அந்த தமிழுக்கு அடிமையாகாதவங்க, கேட்கிறவங்க, பார்க்கிறவங்க எல்லாருமே வேற மொழியா இருந்தா கூட இந்த தமிழுக்கு அடிமையாயிடுவாங்கப்பா.
நிச்சயமா.
தமிழ் எங்கேயோ இருக்குப்பா. முருகா.
தமிழ் முருகன் தலைவருங்கும் போது நீங்க வந்து உணர்ச்சிவசப்பட்டுறீங்க.
ஆமாப்பா,
முருகன் மீது உங்களுக்கு இருக்க பற்று தான் ஈழத்தின் மீதான பற்று, ஈழத்தின் மீதான பற்று தான் தமிழ் மீதான பற்று. உங்களுடைய தமிழ் பற்று தான் இது எல்லாத்துக்குமான அடிப்படையா இருந்திருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆமாப்பா. அறிவு சார்ந்த தமிழனும் தமிழ் இனம். அன்னைக்கே தமிழ் இன கடவுள்னு சொல்லிட்டா முருகனை. அவரே தமிழ் இனம். அவர் வந்து ஒரு மதக்கடவுளோ இனக்கடவுளோ இல்லைப்பா, அவர் ஒரு தமிழ் மொழி கடவுள். தமிழே அவர் தான், அவரே தான் தமிழ், அவரே தான் தமிழ், தமிழே தான் அவர். அதனால தான் தமிழுக்கு அப்படி இல்லையாப்பா. முருகா முருகா.